ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் வீடியோஸில் பட்டியாலா பேண்ட்டினோட ஸ்டிச்சிங் வீடியோ இது. இதை எல்லோரும் கவனமாக பார்த்து, நான் ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. எல்லோரும் கவனமாக பார்த்து கற்றுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு மேலே இடுப்பு பட்டி பகுதி வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். ரெண்டு தட்டு கட் பண்ணியிருக்கோம். ரெண்டு தட்டுனோட மேல் பகுதி பாருங்கள், இதனோட மேல் பகுதி இது, இதனோட மேல் பகுதி இது. இந்த ரெண்டையும் வச்சு ஃபோல்ட் பண்ணுங்கள். லுங்கியெல்லாம் மூட்டுற மாதிரி மூட்டணும். இப்போ பாருங்கள், ஒரு கால் இன்ச் மடக்கி ஒரு தையல் ஓட்டிக்கோங்க. அதை திருப்பி ஃபோல்ட் பண்ணி இன்னொரு தையல் கொடுங்க. ஓகேங்களா? இப்போது இதனோட இடுப்பு சுற்றளவு எவ்வளவோ நம்ம அந்த அளவுக்கு மட்டும் இதை மார்க் பண்ணி தையல் அடிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதனோட இடுப்பு சுற்றளவு வந்து ஐம்பது. ஐம்பதுனா அதில் பாதி இருபத்தி அஞ்சு வரும். சரிங்களா? அதனால் இப்போ நம்ம இருபத்தி அஞ்சில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது மேலேருந்து ரெண்டு இன்ச் விட்டு இங்கேருந்து மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கட்டு கொடுத்து ஆரம்பிங்க, ஜாயின் பண்ணுங்கள். ஒரு தையல். இப்போ நான் ஒரு தையல் போட்டிருக்க இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல போட்டிருக்கேன், இங்கேருந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நான் கெட்டி தையல் போட்டிருக்கேன். இதுதான் அவங்களோட ஐம்பது இன்ச்சினோட கரெக்டான இடம். அதே மாதிரி இங்கே கொண்டு வந்து கெட்டி தையல் கொடுத்து முடிக்கிறேன். முடிச்சுட்டு இதை எடுத்துக்கலாம். நம்ம வெளியில் மிஷினை விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பிசுரையிலெல்லாம் கட் பண்ணிடுங்க. இப்போது நேராக எடுங்க. எடுத்துட்டு இந்த பகுதியை இந்த பக்கம், இந்த பகுதியை இந்த பக்கம் இந்த மாதிரி வைங்க. வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து இந்த இடத்துல நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு சிலர் இதையும் ஃபோல்ட் பண்ண மாதிரியே தைச்சிருப்பாங்க, பின்னாடி தையல் இருக்கிற மாதிரியே. அந்த மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், ஃபோல்ட் பண்ணி இப்போ இதுவும் தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது இடுப்பு பகுதியை நம்ம மடக்கி கொடுக்குறோம். ஒன்றரை இன்ச்சில் மடக்கி இது வந்து நாடா கோர்க்கறதுக்காக கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மடக்கிக்கங்க, மேலேருந்து மடக்கிக்கோங்க. இந்த சென்டரில் வச்சு ஜாயின் பண்ணுங்கள். கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே ரவுண்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேங்க. கரெக்டாக அந்த லெவல்லையே ஒன்றரை இன்ச்லேயே இருக்கணும். அந்த மாதிரியே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க நேராக. மேலே இப்போ கொண்டு வந்து முடிக்கும் போதும் இந்த இடத்துல முடித்து கெட்டி தையல் போட்டு முடிங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம நாடா கோர்க்கறதுக்கான கேப்பும் இருக்குது. அது வெளியில் தெரியாத மாதிரி நல்லா க்ளோஸ்டாகவும் இருக்குது. நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ மேலே இடுப்பு பகுதியினோட ஸ்டிச்சிங் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது கீழே கால் பகுதியினோட ஸ்டிச்சிங் பண்ணலாம் நம்ம. இது கால் பகுதியினோட துணி கட் பண்ணி வச்சுருக்கிறது. இப்போது இதுவும் ரெண்டு பீஸ் இருக்குது. ரெண்டு பீஸ் எடுத்துட்டு இங்கே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ரெண்டு பீஸ்லேயும் இதே மாதிரி இதனோட மேல் பகுதி இதனோட மேல் பகுதி ரெண்டையும் வச்சு ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்படி இந்த மாதிரி கெட்டி தையல் இந்த இடத்துல சும்மா தைக்கிறத விட இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி மறுபடியும் பிசுறு இல்லாமல் திருப்பி அடிக்கிறதுல pant வந்து துணியாக கிழிஞ்சால் கூட இந்த தையல் போகாது. அதுக்காக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகுங்க. பேண்ட்டுக்கு எப்போவுமே தையல் எப்பவும் போகாது, அப்படியே இருக்கும், கிழியாது. ஏன்னா pant எப்பவும் சீக்கிரமாக கிழிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அதனால தான் கெட்டி தையல் போட்டு ஒரு ஜ ஒரு சைடு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் இந்த பக்கத்துலேயும் ரெண்டையும் எடுத்து கரெக்டாக மேலே இடுப்பு பகுதி இது இந்த பகுதியையும் ஜாயின் பண்ணுறோம். அதே சேம் மெத்தடில் இந்த பகுதியையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம திருப்பி ஒரு தையல் போட்டுக்கலாம்.
எல்லா தையலையுமே முடிக்கும்போது கெட்டி தையல் போட்டு முடிங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் நல்லா இருக்கும். அதுதான் ஸ்டிச்சிங் மெத்தடும் கூட. இப்போ நம்ம ரெண்டு பகுதியும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இதனோட சென்டர் பகுதியை நம்ம மார்க் பண்ணியும் வச்சுருந்தோம். சரிங்களா? இந்த சென்டர் பகுதியில் பட்டியாலா பேண்ட்டுன்றதுனால நம்ம சென்டரில் தான் ஃப்ளீட்ஸ் இருக்கும். அதனால் நம்ம இந்த பக்கம் ரெண்டு ஃப்ளீட்ஸ், சென்டர்லேருந்து இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, மொத்தமாக நாலு ஃப்ளீட்ஸ் எடுத்து வைப்போம். அப்புறமா எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா இன்னொரு ஃப்ளீட்ஸ் கூட நம்ம வச்சிடலாம். இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. ஓகேங்களா? துணி எவ்வளோ இருக்குதுன்றதை பொறுத்து தான் நம்ம தைக்கும்போது அப்படியே கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த சென்டர் கொடுத்துருக்கேன் நான். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த சென்டர்லேருந்து இந்த பக்கத்தில் ரெண்டு, மொத்தமாக நாலு ஃப்ளீட்ஸ் இருக்குது. இந்த நாலு ஃப்ளீட்ஸை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த காலுக்கான சென்டரும் நாலு ஃப்ளீட்ஸு, இந்த பக்கம் ரெண்டு, சென்டர்லேருந்து இந்த பக்கம் ரெண்டு ஃப்ளீட்ஸு, இந்த பக்கம் ரெண்டு ஃப்ளீட்ஸ், மொத்தமாக நாலு. அப்போ தான் ஒரு நடுவில் வரும். ஒரு சைடாகவே ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது ஒரு ஓரத்தில் போயிடும். அதுக்காக தான் சென்டர் பார்த்து கட் பண்ணி வச்சுக்கணும். சென்டர்லேருந்து இந்த பக்கமாக ரெண்டு ஃப்ளீட்ஸு, அந்த பக்கமாக ரெண்டு ஃப்ளீட்ஸு, அந்த மாதிரி எடுக்கணும். அப்படி எடுத்திங்கன்னா தான் சென்டரில் கச்சிதமாக அந்த ஃப்ளீட்ஸ் வந்து கால்கிட்ட நடுவில் இருக்கிற மாதிரி அழகாக இருக்கும் போடும்போது, ட்ரெஸ்ஸை போடும்போது. இன்னும் ரெண்டு ஃப்ளீட்ஸ் எடுப்போம். இப்போது எடுத்தாச்சு. நம்ம இந்த இடுப்பு பகுதி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதுலேயும் கால் பகுதியினோட நடுப்பகுதியை இது வந்து நடுவில் வரும் இந்த ஸ்டிச்சு. இதுக்கு ரெண்டையும் கரெக்டாக இந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா காலினோட நடுப்பகுதி வரும். இப்படி இப்படி பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் இதையும் ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இதுதான் இந்த ஃப்ளீட்ஸ் கரெக்டாக உட்கார வேண்டிய இடம், அதுக்காக இது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த பகுதியை இந்த pant ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கிற பகுதி இருக்குது பாருங்கள். இந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கிற பகுதியில் இந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கிற பகுதி இது பார்த்துக்கோங்க. இந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கிற பகுதி இதுவும் நல்ல பக்கம், இதுவும் நல்ல பக்கம், கரெக்டாக ரெண்டையும் நடுவில் வச்சு பாருங்கள். நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் நடுவில் வச்சு ஒரு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணுறேன் நான் ரெண்டையும். இப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் கொண்டு வருவோம்.
கொஞ்சம் வந்தோடனே நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு இப்போ செக் பண்ணுங்கள். இந்த பேண்ட்டினோட சென்டர் இது, இதனோட சென்டர் இது. இந்த சென்டருக்கு இது வரல, அதனால் நம்ம இன்னொரு மடிப்பு வச்சோம்னா கரெக்டாக அந்த சென்டருக்கும் இதுக்கும் கச்சிதமாக உட்கார்ந்து இன்னொரு மடிப்பு நான் வச்சுட்டேன். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக துணி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பத்தாது அப்படின்னு சொன்னால் ஒரு ஃப்ரில்லை பிரித்து விட்டு தைச்சிட்டு வாங்க, சரியாக போயிடும். இதில் நீங்கள் ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய தேவைகளே இல்லை. இப்போது இந்த சென்டரும் இந்த சென்டரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் இது கரெக்டாக இல்லை. அதனால் நம்ம இன்னொரு ஃப்ளீட்ஸ் இங்கே வைக்கலாம். ஓகேங்களா? மூணு மூணு ஃப்ளீட்ஸ் வச்சுருந்தோன்னா கச்சிதமாக இருந்திருக்கும். நம்ம ரெண்டு ஃப்ளீட்ஸ் வச்சதுனால துணி எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் மூணு வச்சுருப்பேன். ஆனால் அப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் தெரியாமல் யோசிக்க வேண்டான்றதுக்காக நான் கம்மியாக வச்சு உங்களுக்கு மறுபடியும் இப்படி பண்ணலாம்ங்கிறத காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஜாயின் பண்ண இந்த தையலும் இந்த ஜாயின் பண்ண இந்த தையலும் கச்சிதமாக கரெக்டான இடத்துல சேருது. அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த ரவுண்டு கொடுத்துக்கிட்டே வரணும் நம்ம. அதே மாதிரி அந்த காலுக்கு எப்படி ஒரு ஸ்டெப் ஒரு ஃப்ளீட்ஸ் பத்து எக்ஸ்ட்ரா தே வச்சோமோ அதே மாதிரி இதுக்கும் வைங்க. அதே அளவு தான் இதுங்கிறதுனால இது கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி ஒரே சைடே ரெண்டையும் வைக்காதீங்க. ரெண்டு ஃப்ளீட்ஸ் வச்சோம் அதில் எக்ஸ்ட்ராவாக அதே மாதிரி இதுலேயும் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று அந்த மாதிரி வைங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதில் இவ்வளோ துணி எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இதை மட்டும்தான் நான் ஃப்ளீட்ஸாக கொடுக்கணும், ஜாஸ்தியாக மடிக்கக்கூடாது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ மடித்தா கரெக்டாக வருதா அப்படி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு மடித்து கொடுக்கணும். அப்போ தான் சுருக்கு இல்லாமல் நல்லா அழகாக ஃபினிஷிங் வரும். இதில் நம்ம கரெக்டாக ஒரு ஸ்டிச் போட்டாச்சு. இன்னொரு ஸ்டிச் அப்படியே ரவுண்டாக டபுள் ஸ்டிச்சு போடணும் இந்த இடத்துல. அதனால் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். அதை அப்படியே ரவுண்டாக கொண்டு வந்துகிட்டே இருங்க. ஃபுல்லாக ரவுண்ட் ஸ்டிச்சு ரெண்டு டபுள் ஸ்டிச்சு போட்டு கெட்டி தையல் போட்டு நான் இந்த இடத்த முடிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ வந்துட்டு ஃபுல்லாக நம்ம மேலே பகுதியும் இடுப்பு பகுதியும் கால் பகுதியும் ஜாயின் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது. இந்த நடுவில் ஃப்ளீட்ஸ் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உயரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம டேப்பில் செக் பண்ணிக்குவோம் உயரத்தை.
மேலே இந்த இடுப்பு மடித்து அடித்தோம் இல்லைங்களா, இங்கேருந்து கீழே வரைக்கும் கரெக்டாக நேராக டேப்பை வச்சு அளந்துட்டு வாங்க. முப்பத்தி ஒன்பது தான் இதனோட பேண்ட்னோட உயரம் இந்த இடத்துல வருது. நம்ம இதை வந்து நம்ம மடக்கி குடிக்கணும். அதுக்கான துணி எக்ஸ்ட்ரா வச்சோம் இல்லைங்களா, அது இருக்குது. கடைசியில் கால் மடக்கி அடிக்கும்போது தேவையான உயரம் இருக்குதா பேண்ட்டில் அப்படின்னு செக் பண்ணிவிட்டு மடக்கி அடிங்க. நான் இந்த மா கால் மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு கேன்வாஸ் கிளாத்தை யூஸ் பண்ணுறேன். கேன்வாஸ் கிளாத் இல்லாதவங்க துணியே இன்னொரு காட்டன் துணி இதே துணியில் மீதி ஆகிறது இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் கொடுங்க. கொஞ்சம் கால் கிட்ட கொஞ்சம் நல்லா கெட்டியாக மொத்தமாக இருக்கும். அதுக்குன்னு சட்டை காலருக்கு வைக்கிற கேன்வாஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபாக நல்லா இருக்காது. ஒன்றா இந்த பேப்பர் கேன்வாஸ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற காட்டன் துணியிலேயே ஒன்று இன்னொரு பீஸ் உள்ளே வச்சு கொடுத்து இதை மடக்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் கீழே நல்லா ஸ்டிஃபாக நல்லா இருக்கும். இப்போ இப்படி வச்சுட்டாச்சு. இதை நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணி இன்னொரு மடக்கு மடக்கி அடிக்கிறோம். நேற்று தையல் கிளாஸ் பழகினவங்க கூட இன்றைக்கி pant தைக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸி pant தைக்கிறது. எல்லோரும் ம கட்டிங்கை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. புரியலைன்னா கூட நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ரிவைண்ட் ஓட்டி பார்த்து கற்றுக்கோங்க. நான் ரொம்ப சுலபமாக உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் இதில் நாலு தையல் மூணு தையல் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த பக்கத்து காலுக்கும் நான் பேப்பர் கேன்வாஸ் கொடுத்து மடக்கி கொடுக்குறேன். கீழ்ப்பகுதியில் எடுத்துட்டேன், பேப்பர் கேன்வாஸ் எடுத்துட்டேன், வச்சு ஜாயின் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ இந்த காலை தைச்சி முடிச்சோன்னா நம்ம மூட்டணும்னு சொன்னால் ரெண்டு காலையும் மூட்டி கொடுத்தோன்னா பேண்ட்டினோட வேலை முடிஞ்சுது. சம்டைம்ஸ் இதுக்கு வந்துட்டு நீங்கள் இதுலேயே நாடா அடிக்கலாம், துணி இருக்கா இருக்கிறவங்க, இல்லைன்னா ரெடிமேட் நாடா விற்கிது, அதை வாங்கி நீங்கள் போட்டும் கொடுக்கலாம். அது உங்களோட வசதி எப்படியோ அது மாதிரி பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க சாய்ஸ் தான். காட்டன் கிளாத்துக்குனா அதுலேயே துணி இருக்கும், அதனால் அதையே கூட தைச்சி கொடுக்கலாம். சிந்தட்டிக் அந்த மெட்டீரியல் எல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெடிமேட் நாடா போட்டு கொடுக்கறது பெட்டர். இல்லை நாடாவெல்லாம் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸி டெய்லர் அப்படின்னா நீங்கள் ரெடிமேட் நாடாவே வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த நாடா ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் நம்ம வேறு இன்னொரு ட்ரெஸ்ஸு ஆரம்பிக்கலாம் இல்லைங்களா? அதனால் ரெண்டு மூணு தையல் போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பேண்ட்டுக்கு காலுக்கு. நீங்கள் உங்களோட பேண்ட்டே நீங்கள் போடும்போது பார்த்துருப்பீங்க, ரெண்டு மூணு தையல் இருக்கும். போட்டாச்சு. இப்போ வந்துட்டு பேண்ட்டை நம்ம திருப்பிக்கிறோம். திருப்பிக்கிட்டு கால் பகுதியினோட சுற்றளவு ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். கால் பகுதியை கால் பகுதியினோட சுற்றளவு வந்து பதிமூணு, பதிமூணில் பாதி ஆறரை, ஆறரையில் மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கெட்டி தையல் போடலைன்னா பிரிஞ்சு வந்துடும். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டு காலையும் ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக எடுத்து கரெக்டாக இதா இங்கே பாருங்கள். தைச்சிருந்தாலும் நான் கட் பண்ணியிருந்தாலும் துணி சைடில் எவ்வளோ துணி விட்டு நான் தையல் போட்டுட்டு வரேன்றதை கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்திருக்கு என்னோடய தையல். சைடில் இவ்வளோ துணி இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப எட்ஜில் கொண்டு போகாதீங்க. இந்த நடு சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், இதனோட சென்டரும் இந்த பகுதியினோட சென்டரும் ஜாயின் பண்ணுறப்போ கரெக்டாக நேராக வருதான்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அது நேராக வரணும், அப்போ தான் பேண்ட் வந்து நல்லா அழகாக இருக்கும். இப்போ நமக்கு கரெக்டாக வந்திருக்கு ரெண்டு சென்டரும். இழுத்து பிடிக்காமல் கொண்டுட்டு வந்தீங்கன்னா தான் அது கரெக்டாக வரும். நீங்கள் இழுத்து பிடிச்சி தைச்சிங்கன்னா கரெக்டாக வராது. கால் பகுதியும் மடிப்பு மடிப்பாக சுருக்கு சுருக்காக இருக்கிற மாதிரியும் காமிக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, ரொம்ப இழுத்து பிடிக்காதீங்க. அப்படியே லூஸாக விட்டே ஸ்டிச் பண்ணி கொண்டு வாங்க. இப்போ நான் கீழே இதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பகுதி ஆறரை இன்ச்சு வச்சாச்சு. கரெக்டாக இருக்குது. மேலே கீழே எதுவும் இல்லாமல் பாருங்கள், கச்சிதமாக வந்து பொருந்தி இருக்குது. எங்கேயும் நான் இழுத்து கொடுக்கல, எதுவும் பண்ணலை, அட்ஜஸ்ட் பண்ணியும் கொடுக்கல. இப்போது நம்ம இதுக்கு ரெண்டாவது ஸ்டிச்சும் போட்டுக்கலாம். ஏன்னா பேண்ட்டுக்கு எப்போவுமே டபுள் ஸ்டிச்சு போடணும், அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், கிழியாது. அதுக்காக டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு இடமும் ஜாயின் பண்ணுற இடத்துல, ஜாயிண்ட் இடத்துல நல்லாவே ஸ்ட்ராங் தையலாக ரெண்டு மூணு தையல் இந்த மாதிரி வர மாதிரி போட்டு நீங்கள் கொண்டு வந்து முடிங்க. இப்போ நான் இந்த பேண்ட்டை திருப்பி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கறதுக்கு நீட்டாக நல்லா அழகாக வரும்.
அது ஃப்ரண்ட் பகுதி பாருங்கள். இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சைடில் ஃப்ரண்ட்டு, இந்த பக்கம் சைடில் கீழே இதை போடும்போது நல்லா கச்சிதமாக நல்லா வெயிட்டு குண்டான பொண்ணு தான் இவங்க, அழகாக பொருத்தமாக இருக்கும். சரிங்களா? இந்த pant ஸ்டிச்சிங் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. தவறாமல் இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.